Praise the Lord. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். இந்த நாளிலேயும் நாம் சற்று நேர சிந்தனைக்காக ஒரு வேத பகுதியை வாசித்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனம் மூன்றாவது வசனத்தை நம்ம தியானித்தோம். மறுபடியும் ஒரு விஷயம் கூட அதை பார்த்து அதில் ஆண்டவர் என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத நம்ம கேட்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் யோசேப்போடு இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். பாருங்க, தன்னுடைய சகோதரர்கள் தகப்பனார் யாருமே இல்லாத நேரத்தில் ஆண்டவர் யோசேப்போடு கூட இருந்தார். அவன் காரிய சித்தி உள்ளவன் ஆனான். அவன் காரிய சித்தி உள்ளவனானான் என்று சொல்லப்படுகிறது. அவன் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தராகிய தேவன் வாய்க்க பண்ணினார். அந்த காரிய சித்தியை யார் கொடுத்தா அப்படின்னு சொன்னா, கர்த்தர் அந்த யோசேப்புக்கு காரிய சித்தியை கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். பாருங்க, காரிய சித்தி உள்ளவனானான். அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தார். அவன் நல்ல புத்திசாலியாக அல்லது தெய்வீக ஞானமுடையவனாக கர்த்தரிடத்திலிருந்து ஞானத்தை பெற்றவனாக இருந்தபடினாலே தன் எஜமானனுடைய வீட்டில் இருந்தார். அடிமையாக விற்கப்பட்டவன், அடிமையாக போன அந்த மனிதன் இன்றைக்கு எஜமானனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் அந்த யோசேப்பை ஆசீர்வதித்தார். ஏனென்றால் கர்த்தர் அந்த யோசேப்போடு கூட இருந்தார். அவ அவரோடு கூட இருக்கும்போது அந்த யோசேப்பை கர்த்தராகிய தேவன் காரிய சித்தி உள்ளவனாக மாற்றி அவன் மூலமாக அந்த எஜமானனுடைய வீட்டுக்கு நன்மைகள் வந்ததினாலே எஜமானனுடைய வீட்டிலேயே அந்த யோசேப்பை தங்க வைத்திருந்தார்கள். பாருங்க, மூன்றாவது வசனம் சொல்லுது, கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் கர்த்தர் அந்த யோசேப்போடு இருக்கிறார் என்றும். ஒன்று இருந்து இருந்தார், இருக்கிறார், கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். இன்னொன்று கீழே பார்க்கிறோம், கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும். பாருங்க, நம்மோடு கர்த்தர் இருக்கிறார் என்று நாம் மற்றவரிடத்தில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் நம்மை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும், நம்மோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்று சொல்லி. இங்கே அந்த எஜமானன் கர்த்தரை அறியாத ஒரு மனிதன் பாருங்க சொல்லுகிறார், கர்த்தர் அவனோடு இருக்கிறார். யாரோடு இருக்கிறார்? கர்த்தர் யோசேப்போடு இருக்கிறார். அருமையான சகோதரனே, சகோதரியே, உங்களோடு கூட யார் இருக்கிறாங்களோ இல்லையோ, கர்த்தர் உங்களோடு கூட இருக்க வேண்டும், உங்களோடு கூட அவர் வாழ வேண்டும். அதுதான் சொல்லுகிறார், கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும், அது மட்டுமல்ல அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமானன் கண்டு. ஒன்று, கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்று எஜமானன் பார்க்கிறார். இரண்டாவதாக அவன் செய்கிறது எல்லாமே வாய்க்கிறது. ஒரு மனிதனோடு கூட கர்த்தர் இருப்பார் என்று சொன்னால் அந்த மனிதர்கள் செய்கிற எல்லா காரியத்தையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். இந்த யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்ததினாலே கர்த்தர் அவனோடு கூட இருந்து அந்த யோசேப்பு செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தர் அவனோடு கூட இருந்து அதை வாய்க்க பண்ணி கொண்டிருந்தார். நல்ல கவனமாய் கேளுங்க. அவன் செய்கிறது எல்லாம் வாய்க்க வாய்க்கிறதை அந்த எஜமானன் பார்க்கிறார். சொல்றாரு, கர்த்தர் அவனோடு இருக்கிறார். நிச்சயமாய் உங்களை பார்த்து சொல்ல வேண்டும், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார் என்று சொன்னால் நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா. ஒருவேளை இதுவரைக்கும் உங்களுடைய காரியங்கள் வாய்க்காமல் இருந்திருக்கலாம். இன்றைக்கு நீங்க சொல்ல போறீங்க, ஆண்டவரே நீர் என்னோடு கூட இருப்பீர் என்று சொன்னார், நீர் என்னோடு கூட தங்குவீர் என்று சொன்னால் நான் செய்கிற காரியங்களை எல்லாம் நீர் வாய்க்க பண்ணுவீர். ஒருவேளை நம்ம நினைக்கிறோம், நம்ம ஞானத்தினாலே அறிவினாலேயும் புத்தியினாலேயும் நம்ம எதையெல்லாம் வாய்க்க பண்ணிவிடலாம் என்று சொல்லி. நான் சொல்லுகிறேன், அநேக பணத்தினால் அநேக காரியங்கள் வாய்க்காமல் போயிருக்கிறது. படித்திருக்கிறார்கள், ஆனால் அவருடைய காரியங்கள் அநேக காரியங்கள் வாய்க்காமல் போயிருக்கிறது. ஆள்பலம் இருக்கிறது, ஆனால் அவருடைய காரியங்கள் வாய்க்காமல் போயிருக்கிறது.
சுய புத்தியினாலே அநேக காரியங்களை செய்து பார்க்கிறார்கள். அந்த காரியங்கள் வாய்க்காமல் போயிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், யோசேப்போடு கர்த்தர் இருந்ததினாலே அவன் செய்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் வாய்க்க பண்ணினார். அடிமையாக தான் இருக்கிறான், அனாதையாகத்தான் இருக்கிறான், ஆதரவில்லாமல் தான் இருக்கிறான், யாருமே உதவி இல்லாத சூழ்நிலையில் தான் இருக்கிறான். ஆனால் கர்த்தர் அவனோடு கூட இருந்ததினாலே அவன் செய்கிற எல்லா காரியத்தையும் கர்த்தர் வாய்க்க பண்ணினார். இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், உங்களோடு கூட யாரும் இல்லை என்றாலும் உங்க கூட கர்த்தர் இருப்பார் என்று சொன்னால் நீங்க செய்கிற காரியங்களை எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஒருவேளை கர்த்தர் வாய்க்க பண்ணும்போது கர்த்தர் வாய்க்க பண்ணுகிற காரியங்களை தடை பண்ணுவதற்கு எந்த அதிகாரத்தினாலும் எந்த சக்தியினாலையும் எந்த வல்லமையினாலையும் முடியாது. அதனால சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. அடுத்து பாருங்க, ஸ்தோத்திரம். இந்த எஜமானன் பார்க்கிறாரு. என்ன பார்க்கிறார்னா, கர்த்தர் அவனோடு இருக்கிறார். அவனுடைய குணங்கள், அவனுடைய செயல்கள், அவனுடைய நடைகள், அவனுடைய பாவனைகள், அவனுடைய பேச்சு எல்லாத்திலையும் பார்க்கும்போது, எப்பா இவரோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். இன்றைக்கு அநேகரோடு கூட ஒருவேளை ஸ்தோத்திரம் எல்லாரும் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம், கர்த்தர் இருப்பாரா இருக்கிறாரா என்று என்கிறதை யோசித்து பாருங்கள். அடுத்து கீழே பாருங்க, செய்கிற யாவையும் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமானன் அதை பார்க்கிறான். அந்த எஜமானன் அதை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். ஓ, அந்த யோசேப்பு செய்கிற எல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார். அப்ப யோசேப்போடு கூட ஞானம் இருக்கோ இல்லையோ, பலன் இருக்கோ இல்லையோ, ஆனால் கர்த்தர் இருக்கிறார். கர்த்தர் இருக்கிறதுனாலே அவன் செய்கிற எல்லா காரியத்தையும் கர்த்தர் வாய்க்க பண்ணி கொண்டிருக்கிறார் என்பதை அந்த எஜமானன் பார்க்கிறான். இன்றைக்கு சொல்லுகிறேன், உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறதுனாலே உங்களுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு நன்மையாக செய்து முடிக்க போகிறார். ஹல்லேலூயா. அடுத்து பாருங்க, அந்த எஜமானன் நான்காவது வசனம், யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணை விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்பு வைத்தான். இங்க பாருங்க, யோசேப்பினிடத்தில் தயவு வைக்கிறான். ஏன் தயவு வைத்தான் அப்படி என்று சொன்னால், இவன் செய்கிறதெல்லாம் வாய்க்கிறது. இந்த யோசேப்பு செய்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார்.
கர்த்தர் யோசேப்பின் மேல் தயவு வைத்தார். அந்த எஜமானன் யோசேப்பின் மேல் தயவு வைத்தார். எப்படி? யோசேப்போடு கூட கர்த்தர் இருக்கிறதுனாலே அந்த யோசேப்பின் மேல, யோசேப்போடு கூட கர்த்தர் இருக்கிறதுனாலே அந்த எஜமானன் யோசேப்போடு யோசேப்பு மேல தயவு வைத்தார். தயவு வைத்தது மட்டுமல்ல, அவன் செய்கிறது எல்லாம் வாய்க்கிறதுனால வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும், இப்போ அடிமையா இருக்கிறவன் தனக்கு ஊழியக்காரனாக சேவை, அவருக்கு சேவை செய்கிறவனாக, அவர் தங்குகிற இடத்திலிருந்து அவருக்கு ஊழியம் செய்கிறவனாக கர்த்தர் அவருக்கு ஒரு ப்ரமோஷனை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனாகவும் தன் வீட்டு விசாரணைக்காரனுமாக்கினார். தன்னுடைய வீட்டில் விசாரணைக்காரன், தன் வீட்டில் உள்ள எல்லா காரியத்தையும் விசாரிக்கக்கூடிய அந்த கிருபைய அல்லது அந்த போஸ்டிங்க அந்த யோசேப்புக்கு கொடுக்கிறாங்க. பார்த்தீங்களா? அடிமையா போனவன் யாரும் இல்லதான், ஆனால் அவனுடைய வாழ்க்கையில உயர்வு வந்துகிட்டே இருக்கு. காரணம் என்ன தெரியுமா? கர்த்தர் அந்த யோசேப்போடு கூட இருந்தார். இப்ப வீட்டில் விசாரணை காரணமாக்கினான். தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையிலே ஒப்பு வைத்தான். ஹல்லேலூயா. பாருங்க, அடிமையாய் போன அந்த யோசேப்பினுடைய கரத்திலே தனக்கு உண்டான எல்லாவற்றையும் ஒப்பு வைக்கிறான். காரணம் என்ன தெரியுமா? யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். தனக்கு உண்டான எல்லாவற்றையும், தனக்கு உண்டான யாவற்றையும் யோசேப்பினுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்தார். நீ எதை செய்தாலும் வாய்க்கும், நீ எதை செய்தாலும் ஆசீர்வாதம் வரும். இப்போ உன்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்டேனா எனக்கு இன்னும் அதிக நன்மைகள் உண்டாகும் என்பதை இந்த மனிதன் அறிந்து எல்லாவற்றையும் அவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்தான். காரணம் என்ன தெரியுமா? யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார். அடுத்து பாருங்க, ஐந்தாவது வசனம். அவனை தன் வீட்டுக்கும் தனக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் விசாரக்கார் விசாரணைக்காரன் ஆக்கினதும் முதற்கொண்டு கர்த்தர் யோசேப்பின் நிமித்தம் அந்த எகிப்தியன் வீட்டை ஆசீர்வதித்தார். யோசேப்பின் நிமித்தமாக அந்த எகிப்தியனுடைய வீட்டை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார்.
ஹல்லேலூயா. யோசேப்பின் நிமித்தமாக ஒருவேளை அவனுக்கு ஆசீர்வாதங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் யோசேப்பின் நிமித்தமாக அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுக்கிறார். அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. யோசேப்பின் நிமித்தம் அந்த எகிப்தியனின் வீட்டை ஆசீர்வதித்தார். பாருங்க, வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பிள்ளை நம்முடைய வீட்டுக்கு வரும்போது, ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நபர் நம்முடைய வீட்டுக்கு வரும்போது, அல்லது ஒரு தரிசனம் பெற்ற ஒரு ஊழியர் நம்முடைய வீட்டுக்கு வரும்போது, ஒரு தரிசனம் பெற்றதான ஒரு மனிதன் நம்மோடு கூட ஐக்கியப்படும் போது நம்முடைய குடும்பங்களிலே பல நன்மைகளை கர்த்தர் தருவார். ஹல்லேலூயா. வாழ்க்கையில கர்த்தர் கூட இருக்கிற மனிதர்களை தேடுங்க. கர்த்தரோடு கூட இருக்கிற மனிதர்களை தேடுங்க. அது மட்டுமல்ல, கர்த்தர் அவர்களோடு கூட இருக்கிறார் பாருங்க, அப்படிப்பட்ட மனிதர்களை தேடுங்க. அவங்க வந்தாதான் நமக்கு ஆசீர்வாதம். நம்ம என்ன நினைக்கிறோம்? ஒரு பெரிய பணக்காரன் நம்ம கிட்ட வந்தா நல்லா இருக்கும், ஒரு பெரிய முதலாளி கூடத்துல நம்ம ஐக்கியம் வச்சிருந்தா நல்லா இருக்கும். நான் சொல்றேன், அவங்க கூட ஐக்கியம் வைக்க கூடாதுன்னு நான் சொல்லலை. ஆனா நான் சொல்றேன், நம்மோடு கூட இருக்கிறவர் மகா பெரிய தெய்வம். நம்மை வீட்டுக்குள்ளேயும் வெளியிலையும் நம்மளை ஆசீர்வதிக்கிற தெய்வம். நீ வெளியில, அதாவது வீட்டுக்குள்ள மட்டுமல்ல, உங்களை வெளியிலையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். எல்லாவற்றிலையும் ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். எல்லாவற்றிலையும் ஒரு நன்மைகளை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். சொல்லுகிறேன், கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அந்த எகிப்தினுடைய வீட்டில் எல்லா ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் கொடுத்தார். இன்றைக்கும் இன்றைக்கும் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில சில ஆசீர்வாதங்களை, சில நன்மைகளை தரவிருக்கிறார். சொல்லுங்க, ஆண்டவரே நீர் என்னோடு கூட இரும், நீர் என்னோடு கூட வாழ்ந்தீங்கன்னா என் வீடு ஆசீர்வதிக்கப்படும், நான் வேலை செய்கிற இடம் ஆசீர்வதிக்கப்படும், நீங்க எங்க பணிபுரிகிறீங்களோ அந்த இடம் ஆசீர்வதிக்கப்படும், எந்த எஜமானனுக்கு வேலை செய்றீங்களோ அந்த எஜமானனுடைய வீட்டில் நன்மைகள் உண்டாகும், எந்த கம்பெனியில நீங்க வேலை பார்க்கிறீங்களோ அந்த கம்பெனியினுடைய எஜமானனுக்கு நன்மைகள் உண்டாகும்.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைய, இன்னைக்கு இந்த யோசேப்பை போல கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தது போல உங்களோடு கூட இருக்க விரும்புகிறார். உங்களோடு கூட வாழ விரும்புகிறார். உங்களுடைய இரத்தத்தோடு இரத்தமாக அவர் கலக்க விரும்புகிறார். உங்கள் உயிர் காற்றாக அவர் கலக்க விரும்புகிறார். உங்கள் பலனாக அவர் கலக்க விரும்புகிறார். அந்த தெய்வத்தை நீங்கள் உண்மையாக அறிந்து கொள்ளுங்கள். அவருக்காக வாழுங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணலாமா? பரலோகத்தின் நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நேரத்துக்காய் நன்றி. அடிமையாய் வந்த யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தீர். அதனால அந்த எகிப்தினுடைய வீட்டில் அநேக ஆசீர்வாதங்கள் வந்தது. ஆமாப்பா, இன்னைக்கு அநேக ஊழியர்கள், உண்மையுள்ள ஊழியர்கள், பரிசுத்தமான ஊழியர்கள், கர்த்தர் தங்களோடு வாழுகிற ஊழியர்கள் அநேக வீடுகளுக்கு செல்லும் போது அந்த வீடுகளிலே அநேக ஆசீர்வாதங்கள் வருகிறது. ஆமாண்டவரே, அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுப்பீராக. இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகள் மேலும் தேவனுடைய அளவற்ற வல்லமையை கர்த்தர் ஊற்றுவீராக. அவர்களோடு இருக்கிறதை அவர்கள் உணர்ந்து கொள்ள கர்த்தர் உதவி செய். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord.